சவால் விட்டு வேண்டுமானாலும் சொல்கிறேன், கருணாநிதி குடும்பத்தை தவிர்த்து யாராவது ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக கூட முன்னிலைப்படுத்துவதற்கு அங்கே பதிமூன்று கிலோவிலே தங்க கவசத்தை அணிவித்து புரட்சித் தலைவர் இதயதெய்வம் அம்மா அவர்கள் இன்றைக்கு ரத்தம் ரத்தத்தை அழைக்கிறது என்கிற அடிப்படையிலே ரத்த பயிற்சி முகாமிலே எத்தனையோ பணிகள் இருந்தாலும் தாய் உள்ளத்தோடு என்னுடைய அன்பான அழைப்பை ஏற்று உங்களுடைய தளபதிகள் அழைத்து வந்து என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே திமுகவை சூர சம்ஹாரம் செய்து புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலே மீண்டும் மக்களாட்சி மலர வேண்டும், மன்னராட்சிக்கு முடிவுரை எழுத வேண்டும், ஜனநாயகத்தை காப்பாற்றுகின்ற பொறுப்பு இங்கே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இன்னைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் உங்களை போன்ற கடை பல்வேறு நிலைகளிலே இன்றைக்கு நான்கரை ஆண்டு காலம் ஒரு தொண்டர் நாடாள முடியுமா என்று மத்தியிலே இவரை போல் நாடாள முடியுமா என்று சொல்லுகிற வகையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பொற்கால ஆட்சியை வழங்கியிருக்கின்றார். அதனால்தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மீண்டும் எடப்பாடியாருடைய தலைமையிலே இருவரும் தெய்வங்களான புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவருடைய புனித ஆட்சி மலர வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும் என்பதற்காக இங்கே இருக்கக்கூடிய இளைய தலைவர் யார் வேண்டுமானாலும் சட்டமன்ற உறுப்பினர்களாக இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒன்றியத்துடைய செயலாளர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே தான் ஒரு தொண்டர் முதலமைச்சராக முடியும் என்று புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஜனநாயகத்திற்கு இலக்கணமாக இன்றைக்கு நான் மிகைப்படுத்தி பேசவில்லை, சவால் விட்டு வேண்டுமானாலும் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்திலே கருணாநிதி குடும்பத்தை தவிர்த்து யாராவது ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக கூட முன்னிலைப்படுத்துவதற்கு அங்கே ஜனநாயகம் இல்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஜனநாயகத்தின் பாதையிலே உங்களை அழைத்து செல்வதற்காக புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு களத்திலே நின்று உழைத்துக் கொண்டிருக்கிறார். நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அச்சாரமாக நம்முடைய மண்டேலா நகர் ஒவ்வொரு ஆண்டும் அங்கதான் நம்ம வரவேற்பு கொடுக்கிறோம். எடப்பாடியார் அவர்களுக்கு சரியாக அவர் ஆறு நாற்பது ஏழு மணிக்குள்ளாக விமானத்திலே சென்னையிலிருந்து மதுரை வர இருக்கின்றார்கள். அப்படி அவர் சரியாக ஆறு நாற்பது ஏழு நாற்பது மணிக்கு ஏழு மணிக்கு வருகிற போது நாம் ஆறு மணிக்கு அல்ல ஐந்து மணிக்கே உங்களுக்கு உணவு தயாராக இருக்கும். ஆகவே நீங்கள் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்கு நூற்றி பதினெட்டு ஜெயந்தி விழா கொண்டாடி இருக்கிறோம். இதுவரைக்கும் நமக்கு கிடைக்காத சிறப்பு புகழ் பாராட்டு, வாழ்த்துக்கள், நன்றிகள் எப்போ கிடைக்குதுன்னா இந்த ஆண்டு நம்முடைய வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையில் எப்படி அரசு விழாவாக குரு பூஜையை நடத்த வேண்டும் என்று நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்றைக்கு அரசாணை வெளியிட்டு அந்த தியாக வரலாற்றுக்கு புகழ் சேர்த்தார்கள். நந்தனத்திலே சிலை அமைத்த புரட்சி தலைவர் இதய அம்மா அவர்கள் பசும்பொன் வருகிற போது தெய்வ திருமகனாருடைய முருகக்கடவுளை அவதாரமாக இருக்கிற தெய்வ திருமகனாருடைய திருவுருவ சிலையை பார்த்து இது கருங்கல்லாக இருக்கிறது, கருணை உள்ளம் கொண்டிருக்கிற தெய்வ திருமகனாருடைய உள்ளம் தங்க மனம் கொண்டது. ஆகவே அவருக்கு பதிமூன்றரை கிலோவிலே தங்க கவசத்தை அணிவித்து புரட்சி தலைவர் இதய அம்மா அவர்கள் இன்றைக்கு தெய்வீக வரலாற்றுக்கு புகழ் சேர்த்தார். அவருடைய வழியிலே இன்றைக்கு இருவரும் தெய்வனுடைய மறு வடிவமாக இருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு தேவர் திருத்தொண்டர்கள் உள்ளிட்ட பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு சுதந்திர போராட்ட வீரருக்கு பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும், அப்போதுதான் அவருடைய தியாக வரலாறு இளைஞர்களுக்கு எடுத்துச் செல்ல முடியும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தியாக வரலாற்றை திருப்பி கூறுபவர்கள், மறைத்து கூறுபவர்கள், மாற்றி கூறுபவர்களுக்கு மத்தியில உண்மையான அந்த தியாக வரலாற்றை ஒரு தேசிய தலைவரை, ஒரு தெய்வ திருமகனாரை, தேசியம் தெய்வம் இரு கண்களாக கொண்டிருக்கிற தெய்வ திருமகனாருடைய புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற வகையிலே பாரத் ரத்னா விருது இந்தியாவுடைய மிக உயர்ந்த விருது வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் தலைநகர் டெல்லி சென்று மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்கள் நம்முடைய இன்றைக்கு மன உறுதி கொண்டிருக்கின்ற எல்லோராலும் பாராட்டப்படுகின்ற நம்முடைய அமித்ஷாஜி அவர்கள் நினைத்தால் எதுவும் நடக்கும் என்கின்ற வரலாறை இந்தியா முழுவதும் உருவாக்கி வருகிறார்கள். ஆகவே அவருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று மாண்பு பாரத பிரதமரிடத்திலே கொண்டு சென்று இன்று நம்முடைய புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பாரத் ரத்னா விருதை தெய்வீக திருமகனாருக்கு கிடைக்க வேண்டும் என்ற அந்த சிறப்பை செய்திருக்கிறார். ஆக அந்த சிறப்புக்கு சிறப்பு சேர்த்த தெய்வீக திருமகனாருடைய புகழுக்கு புகழ் சேர்த்த புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு நாம் நன்றியை வார்த்தையால் சொல்ல முடியாது. ஆகவே நாம் வாக்குகளாக வழங்குவதற்காகத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வர இருக்கிறது. அதற்கு முன்பாக அதற்கு அச்சாரமாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே அம்மாவின் ஆட்சி, ஜனநாயக ஆட்சி, இரட்டை ஆட்சி, ஏழைகளின் ஆட்சி, இளைஞர்களின் ஆட்சி, மாணவர்களின் ஆட்சி, எளியோர்களின் ஆட்சி, சாமானிய ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காக அச்சாரமாக இந்த குரு பூஜையிலே நாம் அவருக்கு நன்றி கடன் செலுத்துகின்ற வகையிலும் நன்றியின் அடையாளமாகத்தான் இந்த சீருடை அணிந்து நாம் இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே மக்கள் கோரிக்கையை நாம் முன்வைத்திருக்கிறோம். ஆகவே இப்போது நன்றியின் அடையாளமாக முதல் கையெழுத்தாக ரத்தம் ரத்தத்தை அழைக்கிறது என்கிற அடிப்படையிலே ரத்த கையெழுத்து காணிக்கை செலுத்துகின்ற வகையிலே முதல்